நீங்க இந்த மக்கள் மட்டும் இல்லைன்னா தமிழ்நாட்டு மக்கள் சோறு சாப்பிட முடியாது. இந்த மக்கள் மட்டும் இல்லைன்னா, இங்க இருக்கின்ற மக்கள் மட்டும் இங்க இல்லைன்னா வீட்டுல நீங்க நிம்மதியா வாழ முடியாது. ஏன்னா உங்க வீடு கட்டி கொடுக்கறது இந்த சமுதாயம் தான். உங்களுக்கு சேத்துல நின்று உங்களுக்கு சோறு போடுறது இந்த சமுதாயம் தான். நீங்க கார்ல ஹாயா ரோட்ல போறீங்கல்ல, அந்த ரோடு போடுறது இந்த சமுதாயம் தான். உங்களை மானம் மானத்தை காப்பாத்துறது, நீங்க போடுற ட்ரெஸ்ஸ போடுறீங்கல்ல, அந்த பருத்தியை விளைய வைக்கிறது இந்த சமுதாயம் தான். பெயர்பட்ட ஒரு பெரிய சமுதாயம் இன்னைக்கு கூலி வேலையில கஞ்சோ கூழோ குடித்து கொண்டு குடிசையில் வாழ்ந்து கொண்டு படிப்பறிவு இல்லாமல் மதுவுக்கு அடிமையாக இருக்கின்ற சமுதாயம். நீ வேலை கொடுத்தனா இந்த பிள்ளை ஏன் மது கடைக்கு போக போறான்? நீ வேலை கொடுத்தனா ஏன் இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாக்க போறான்? வட தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் டாஸ்மாக் விற்பனை ஓஹோ. காரணம், பிள்ளைங்களுக்கு வேலை கிடையாது, படிப்பு கிடையாது. இதை உருவாக்குங்கள் உருவாக்குங்கள் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் கெஞ்சிட்டு இருக்கார் ஐயா. நாற்பத்தைந்து ஆண்டு காலம் கெஞ்சிட்டு இருக்கிறார் ஐயா. எவ்வளவு ஆழமாக கெஞ்ச வைப்பீங்க எங்களை நீங்க? நீங்க எல்லாம் முடிவு பண்ணா போதும், கட்சியெல்லாம் பார்க்காதீங்க. வரும் காலம் நம் காலம். அந்த முடிவை நீங்க எடுங்க. என் தம்பிகள் என் தங்கைகள், நீங்க முடிவெடுத்தா போதும். யார் யாரோ பின்னாடி போ போறீங்க, போவாதீங்க. வாங்க, எங்கள் பின்னால் வாங்க, இந்த அண்ணன் பின்னால் நீங்க எல்லாம் வாங்க. உங்களுக்காக நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். மாவீரன் குருவை போன்று நான் உங்களுக்காக நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். ஒட்டுமொத்த என் சொந்தங்கள் எல்லாம் வாருங்கள், என் பின்னால் வாருங்கள். உங்களுக்கு நான் படிப்பு நான் வாங்கி தருகின்றேன், வேலை வாய்ப்பை உருவாக்குகின்றேன். நாம் ஆள வேண்டும், ஆளுகின்ற காலம் வந்து விட்டது. இந்த படத்தெல்லாம் பார்த்தீங்கல்ல, எப்படி வாழ்ந்த மக்கள் நாம், இந்த மண்ணை ஆண்டவர்கள், இந்த பூர்வக்குடி மக்கள் நாம், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் நாம். இந்த மண்ணை காப்பாற்றினோம். இந்த இந்த மண்ணுக்காக எத்தனையோ ஏரிகளை வெட்டினோம். வீராணம் ஏரியிலிருந்து, செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து, மதுராந்தகம் ஏரியிலிருந்து, ஆர் எஸ் மங்கலம் ஏரியிலிருந்து, வெல்லிங்டன் ஏரியிலிருந்து எல்லா ஏரியும் வெட்டியது யாரு? என் பாட்டன். என் பாட்டன் பூட்டன் இந்த மண்ணை பாதுகாத்து, காடை வளர்த்து, மரங்களை நட்டு இந்த மண்ணை செழுமையாக ஆக்கிய என் பாட்டன் பூட்டன் பூர்வக்குடி மக்கள் நாம் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள். ஆனால் இவங்க வந்தாங்க, கோமணத்தை புடுங்கினாங்க, நிலத்தை புடுங்கினாங்க, விவசாயத்தை அழிச்சாங்க, எல்லாத்தையும் நம்மள நாசமாக்கி கூலியாக ஆக்கி மதுவை கொடுத்து நம்ம குடியாரனாக மாத்தி விட்டாங்க.
இதான் இவர்கள் செய்தது. ஆனால் தான் நாங்க சொல்றோம், இனி ஒரு மாற்றம், ஆட்சி மாற்றம் வேண்டும், நாம் ஆள வேண்டும் என்ற என் தம்பிகள் தங்கைகள் உங்கள் மனதிலே ஒவ்வொரு நாளும் நீங்கள் உங்கள் மனதிலே அதை ஒலிக்க வேண்டும். ஆம், இனி நம்முடைய காலம், நாம் ஆள வேண்டும் என்ற அந்த எழுச்சி உங்கள் மனதிலே வர வேண்டும்.